Okay okay, I am coming coming. Very good very good. Tomorrow morning meet. Okay, thank you.
ச்சே,
இன்னைக்கு இதே ப்ராப்ளமா என்னன்னே தெரியலண்ணே. சாவி அப்படியே திருப்புனா வண்டி ஆஃப் ஆயிருது.
வண்டி ஆஃப் ஆகுதா?
எனக்கு அதே ப்ராப்ளம் தான்.
உனக்குமா?
இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சேன்டே தெரியல.
ஏன்
சாவியை திருப்புனா வண்டி ஆஃப் ஆகுது.
இது என்னடா புதுக்கதையா இருக்கு? ஐயையோ.
இது வரைக்கும் இதுக்கு பத்தாயிரத்துக்கு மேல செலவு பண்ணிட்டேன். சர்வீஸ் விட்டு எடுத்துட்டு வரும்போது வண்டி நல்லா தான் இருக்கு. சாவியை திருப்புனா வண்டி ஆஃப் ஆயிருது.
நீ பத்தாயிரம் ரூபாய் தானே செலவு பண்ண, இது வரைக்கும் நான் பத்து வண்டி மாத்தி இருக்கேன். எனக்கு அதே ப்ராப்ளம் தான். சாவியை திருப்புனா வண்டி ஆஃப் ஆகுது.
யாரா நீங்களா?
சாவியை திருப்புனா வண்டி ஆஃப் ஆகிட்டே இருக்கு. இந்த பிரச்சனை எப்படி தீர்க்கிறது?
மெக்கானிக்க மாத்தி பார்த்துட்டேன், வண்டியவும் மாத்தி பார்த்துட்டேன், இன்ஜின் ஆயிலையும் மாத்தி பார்த்தாச்சு. சாவியை திருப்புனா வண்டி ஆஃப் ஆகுது.
வண்டி ஆஃப் ஆகுதா?
இவ்வளவு விலை போட்டு வண்டியை வாங்குறோம், இத்தனோண்டு சாவியை திருப்புனா வண்டி ஆஃப் ஆயிருது. இதை நினைக்கிறப்ப எனக்கு அவமானமா இருக்குண்ணே.
எப்படி எப்படி அவமானமா இருக்கா?
வண்டி கம்பெனிக்காரன் சாவி செய்யறப்ப ஏதோ மிஸ்டேக் பண்ணிடுறான்.
கரெக்ட்னு. வண்டியில ப்ராப்ளம் இல்ல, சாவியில தான் ப்ராப்ளம். சாவி செய்யறதுல இன்னும் டெக்னாலஜி வளரலன்னு நினைக்கிறேன்.
டெக்னாலஜி வளரலையா?
அப்ப செவ்வாய்க்கு ராக்கெட் விட்டதெல்லாம்
வண்டி வாங்கின காலத்துல இருந்து கத்திட்டு இருக்கேன். சாவியை திருப்புனா வண்டி ஆஃப் ஆகுது சரி பண்ணுங்க, சாவியை திருப்புனா வண்டி ஆஃப் ஆகுது சரி பண்ணுங்கன்னு. ஒரு கம்பெனிக்காரன் காதுல வாங்கிக்க மாட்டான்.
வாங்கலையா?
ம், ம், ம்.
டேய், யாருடா நீ?
நம்ம ஜாலியா வண்டியில சுத்துறது எந்த கம்பெனிக்காரனுக்கும் பிடிக்கல.
கரெக்ட்ண்ணே.
நம்மள கடுப்பு ஏத்தணும்னு சாவியில வில்லங்கத்தை வச்சிருக்கான்.
சாவில வில்லங்கமா?
ஆமாண்ணே, சாவியை திருப்புனா வண்டி ஆஃப் ஆகுது, மறுபடியும் சாவியை திருப்புனா வண்டி ஸ்டார்ட் ஆகணும்ல.
எங்க ஆகுது? நாம தான் தினமும்
ஓதிக்கணும். என்னென்ன சொல்றீங்க பாருங்க, அண்ணன் கூட நமக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. சாவியை திருப்புனா வண்டி ஆஃப் ஆகுற மாதிரி சாவியை திருப்புனா வண்டி ஸ்டார்ட் ஆகணும்ல. சும்மாவா வாங்குறோம்? காசு கொடுத்து வாங்குறோம், சும்மா இல்ல. நோகாம தம்மா துண்டு சாவியை திரும்பினா ஆஃப் ஆக வச்சிடறாங்க. ஸ்டார்ட் பண்ணணும்னா மாங்க மாங்க நோதிக்க வேண்டியதா இருக்கு. இந்த பைக்கை கண்டுபிடிச்ச உடனே நான் வன்மையா கண்டிக்கிறேன். என்னத்தை கண்டுபிடிச்ச நீ? கஸ்டமரோட சாட்டிஸ்பேக்ஷன் முக்கியம் இல்லையா?
சாவியை திருப்புனா வண்டி ஆஃப் ஆகுறது சாதாரண பிரச்சனை இல்ல, ஐம்பது கோடி மக்களோட பிரச்சனை. இதை அப்படியே சும்மா விட்டுற கூடாது, சும்மா விட்டுற கூடாது. இத
எப்படி விடுவேன்? விட மாட்டேனே. பத்து வருஷமா ரணப்படுறேன் ரணப்படுறேனே. சாவியை திருப்புனா வண்டி ஆஃப் ஆகுறது மெக்கானிக்கல் மிஸ்டேக்னு எல்லா கம்பெனி மேலேயும் கேஸ போட்டு நஷ்ட வாங்கி காட்டுறேன், வாங்கி காட்டுறேன்.
ம்.
சார் சார் சாவியை திருப்புனா வண்டி ஆஃப் ஆகத்தானே சார் செய்யும்.
யோ, சாவியை திருப்பினா வண்டி ஆஃப் ஆகுறதையா பிரச்சனையே?
யோ, வண்டி ஆஃப் பண்ண சாவியை கொடுத்துருக்கான். சாவி இல்லாம வண்டி எப்படி ஆஃப் பண்ணுவேன்?
யோ, வண்டி ஆஃப் பண்றதுக்கு சாவி கொடுத்தா சரி, அதே மாதிரி சாவியை திருப்புனா வண்டி ஸ்டார்ட் ஆகணும்ல, ஆகலையே.
யோ, நீ என்ன அந்த கம்பெனிக்காரனுக்குலாம் வக்காலத்து வாங்குறியா? ஒழுங்கா இருந்துக்க. உன் மேலேயும் கேஸ போட்டு வாய்தா வாங்க வச்சிருவோம். டேய் கம்பெனிக்காரங்களா, சாவியை திருப்பினா வண்டி ஆஃப் ஆக வச்சுட்டு ஆட்டமாடா போடுறீங்க. மிகப்பெரிய மெக்கானிக்கல் மிஸ்டேக்கை பண்ணிட்டு ம் வரேன்டா வரேன்.
எனக்குன்னு காலையிலே வருவீங்களாடா? சாவியை திருப்புனா வண்டி ஆஃப் ஆகத்தானடா செய்யும். இது ஒரு பிரச்சனையாடா? மிகப்பெரிய மெக்கானிக்கல் மிஸ்டேக்னு சொல்லிட்டு போறானே, இதுல என்னடா மிஸ்டேக் இருக்கு? ஏங்க, சாவியை திருப்புனா வண்டி ஆஃப் ஆகத்தானங்க செய்யும்.